بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் தொடர்ச்சியாக அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு என்ற தலைப்பில் கடந்த எட்டு நாட்களாக எட்டு பகுதிகளில் அநியாயக்காரர்களுக்கு உலக வாழ்விலே நடந்த அவர்களுடைய நிகழ்ச்சிகளும் அவர்களுடைய இறுதி முடிவு எவ்வளவு கேவலமாக அமைந்தது என்பதையும் பார்த்தோம். இன்று நாம் அந்த வரிசையிலே பார்க்க இருப்பது ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான கன்ஆனை பற்றி. இந்த கன்ஆனும் மிக பெரும் ஒரு அநியாயக்காரனாக, அவரை வரலாறு அல் இப்னுல் ஆக், பெற்றோருக்கு தீங்கு விளைவித்த மாறு செய்த மகன் என்று அழைக்கிறது. அப்படியான கன்ஆனை பற்றிய வரலாற்றையும் கன்ஆனின் இறுதி முடிவு எப்படி அமைந்தது என்பதையும் பார்க்கிறோம். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா நூஹ் இன்னஹு லைஸ மின் அஹ்லிக் இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அந்த மகன் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர் அல்ல, அவர் சாலிஹான அமல் இல்லாதவராக இருந்தார் என்று அல்லாஹு தஆலா ஹதரத் நூஹுடைய மகனை பற்றி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்தி சொல்கிறார். ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் அவர்களுடைய மக்களுக்கு மத்தியிலே ஒரு தாயியாக தாவத்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வை மட்டும் வணங்கும்படியும் ஏனைய சிலை வணக்கங்களை விட்டுவிடும்படியும் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இருந்தாலும் அந்த மக்களிடத்தில் இரண்டு குணாம்சங்கள், மிக மோசமான பண்பாடுகள் இருந்ததனால் அவர்கள் ஹிதாயத்தை அடைந்து கொள்ள முடியவில்லை. முதலாவது, சிலை வணக்கத்திலே அவர்கள் பிடிவாதம் பிடித்தவர்களாக இருந்ததோடு மற்றவர்களை அவர்களுடைய பேச்சை கணக்கெடுக்காத பெருமை பிடித்தவர்களாகவும் இருந்தார்கள். ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வணக்கங்களை விடுங்கள் என்று அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கும்போது அவர்களுடைய பேச்சு காதிலே விழாமல் இருப்பதற்காக விரல்களினால் காதை அடைத்து கொண்டு பிடவைகளினால் மூடிக்கொண்டார்கள். ஆனாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சளைக்காமல் இரவு பகலாக ரகசியமாகவும் பரகசியமாகவும் அவர்களை கூப்பிட்டு கொண்டே இருந்தார்கள். இருந்தாலும் அவர்களுடைய அழைப்பு அதிகரிக்க அதிகரிக்க அவர்களும் அந்த மக்களும் ஹதரத் நூஹை விட்டும் ஓட்டம் பிடிக்கவே ஆரம்பித்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த சமூகத்தை பற்றி சொல்லும்போது, வகாலு லா ததருன்ன ஆலிஹதகும் வலா ததருன்ன வத்தம் வலா சுவாஆ வலா யகூஸ வயஊக வனஸ்ரா என்றால் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த சிலைகளின் வணக்கங்களை விட்டு விடாதீர்கள். இதற்கு இமாம் முஹம்மது இப்னு கஅப் ரஹிமஹுல்லா விளக்கம் சொல்லும்போது, இந்த வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் என்பது அக்காலத்திலே வாழ்ந்த சாலிஹான மனிதர்கள் சிலருடைய பெயர்களாகும். இவர்கள் ஹதரத் ஆதம், ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் காலத்துக்கு இடைப்பட்ட அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள். இந்த மனிதர்களுக்கு, இந்த சாலிஹான மனிதர்களுக்கு பின்னால் உருவாகிய சிலர் அந்த சாலிஹான மனிதர்களை இபாதத்திலே பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அப்போது இப்லீஸ் அவர்களுக்கு சொன்னான், நீங்கள் அந்த சாலிஹான மனிதர்களுடைய உருவங்களை வடிவமைத்தால் உங்களுக்கு உற்சாகமாகவும் இருக்கும், உங்களுக்கு இபாதத்தை செய்ய அது ஒரு தூண்டுதலையும் தரும் என்று ஆலோசனை கொடுக்க அவர்களும் அதனை செய்தார்கள். இப்போது அந்த சாலிஹான மனிதர்களை பார்த்து இபாதத்தை செய்தவர்கள், அவர்களுக்கு இது மனிதர்கள் என்று தெரியும், அவர்களுக்கும் எங்களை போன்று தேவைகள் இருக்கிறது என்று தெரியும், அவர்களும் ஒரு உற்சாக அடிப்படையில் அந்த சிலைகளை செய்தார்கள். ஆனால் அவர்கள் மரணித்த பிறகு இன்னொரு கூட்டம் வந்தார்கள். அவர்களிடத்தில் இப்லீஸ் சொன்னான், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் இந்த சிலைகளை வணங்கினார்கள், நீங்களும் அவர்களுடைய வழியிலே வணங்குங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். இங்கிருந்துதான் சிலை வணக்கம் ஆரம்பமானது, அந்நேரத்திலிருந்து தான் ஆரம்பமானது. ஆகவேதான் இந்த உருவங்கள் இந்த பெயர்கள் கொண்டு அறிய அழைக்கப்பட்டது. ஏனென்றால் அந்த நல்ல மனிதர்களுடைய வடிவிலேயே தான் இந்த உருவங்களை அவர்கள் வடிவமைத்திருந்தார்கள் என்பதை அல்லாமா ஷவுகானி ஃபத்துஹுல் கதீரிலே குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட காலமாக ஒரு தாயியாக சமூகத்துக்கு தாவத்து கொடுக்கும் ஒரு மனிதராக இருந்த போதிலும் அவர்களுடைய பேச்சுக்கு கொஞ்சமான நபர்களே பதிலளித்தார்கள் என்று சொல்கிறார். வமா ஆமன மஅஹு இல்லா கலீல், அவருடன் கொஞ்சமானவர்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ளவில்லை என்று சொல்கிறார்.
அது மட்டுமல்ல, அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌம் அல்லாஹ்வுடைய அதாபை அவசரமாக வரவழைத்து கொண்டார்கள் என்று சொல்லலாம். அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்த அந்த மக்கள் நூஹு நபியை பார்த்து இப்படி சொன்னார்கள். காலு யா நூஹு கத் ஜாதல்தனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா. நூஹே, நீங்கள் எங்களுடன் தர்க்கித்தீர்கள், அதிகமாக தர்க்கம் செய்து விட்டீர்கள். ஆகவே ஃபத்தினா பிமா தஐதுனா இன் குன்த மினஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர் உள்ளவராக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வாக்களித்ததை கொண்டு வாருங்கள் என்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு கொண்டு வருவான், உங்களால் இயலாமையாக்க முடியாது என்று பதில் சொன்னார்கள். பிறகு அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி அறிவிக்கிறான். அன்னஹு லன் யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன். நூஹே, யாரெல்லாம் இப்போது ஈமான் கொண்டிருக்கிறார்களோ இவர்களை தவிர உங்களுடைய கௌமில் வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஆகவே இந்த மக்கள் செய்கிற வேலைகளை பார்த்து நீங்கள் நிராசையாகி சடைவடைந்து போக தேவையில்லை என்று சொன்னார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டம் மூமின்களாக மாற வேண்டும் என்பதில் கடும் விருப்பம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அறிவித்து விட்டான், அதாவது அவர்களில் வேறு எவரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்ற செய்தியை சொன்ன காரணம், அவர்களுடைய உள்ளத்தில் அனைவர்களும் மூமின்களாக மாற வேண்டும் என்ற அந்த எண்ணம் அது படிப்படியாக குறைவதற்காக. ஏனென்றால் அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் இந்த சமூகம் அதாபுக்குட்படுத்தப்பட்டு அழிக்கப்பட போகிறது. இப்போது அல்லாஹு தாலா அறிவித்தான், இந்த சமூகம் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட போகிறது. பின்னால் அந்த வெள்ளத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கப்பல் கட்டுகின்ற பணி நடக்கிறது. இப்போது அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கப்பலை தயாரிக்கும்படி உத்தரவிடுகிறான். அதை செய்யும்படி வஹியும் அனுப்பிக்கிறான். மேலும் யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறந்தள்ளிய தீனை ஏற்றுக்கொள்ளாத அநியாயக்காரர்களோ அவர்களுக்கு இதனை பற்றி சொல்ல வேண்டாம் என்றும், அதிலே ஹதரத் நூஹுடைய மனைவி இருந்தார். ஏனென்றால் நூஹு அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ஹதரத் நூஹை பரிகாசிப்பவளாகவும் அவர்களுடைய தாவத்தை கேலி செய்பவளாகவும் இருந்தாள். அவள் முழுமையாக ஷைத்தானுக்கு வழிபடுபவர்களாகவும் குஃப்ரை அவளுக்கு ஒரே வழியாகவும் எடுத்துக்கொண்டாள். அவளுடைய பாதையே வம்பு பிடிவாதம் பிடிப்பதாகவும் அவளுடைய போங்கு பரிகாசம் செய்வதாகவும் இருந்தது. இப்படியாக அந்த கௌமுடைய இடம் தீர்மானமாகிவிட்டது. அவர்களுடைய விடமும் விடயமும் முடிவாகிவிட்டது. அல்லாஹு தஆலா அந்த காஃபிர்கள் மீது தூஃபான் என்ற வெள்ளத்தை கொண்டு அவனுடைய நீதத்தை வெளிப்படுத்தினான். இப்போது கப்பல் கட்டப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் அந்த கப்பலை கட்ட ஆரம்பிக்கிறார்கள். அந்த இருந்தாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கோ அந்த சமூகத்திலிருந்து ஏனையவர்களுக்கோ ஒரு கப்பலை எப்படி தயாரிக்க வேண்டும் என்ற அறிவு இருக்கவில்லை. இதனால் அல்லாஹு தஆலா அதனை தயாரிக்கும் விடயத்தை வஹியாக அறிவித்தான். எப்படி அந்த கப்பல் அமைய வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தான். இதிலிருந்து புரிய முடிகிறது, அல்லாஹ் தன்னுடைய வேலைக்கு யாரை தெரிவு செய்கிறார்களோ அந்த மனிதர்களை அவர்களுக்கு என்ன தேவையோ அதனை அவன் கற்றுக் கொடுப்பான். அதை யாரும் ஆச்சரியப்பட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ் சொன்னான், வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வ வஹீனா, எங்களுடைய கட்டுப்பாடு கொண்டு நீங்கள் கப்பலை தயாரிங்கள், எங்களுடைய வஹியை கொண்டும் தயாரியுங்கள். வஹியுடைய அறிவிப்பினூடாக கப்பல் தயாரிக்கப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை தயாரிக்கிறார்கள், அதற்கான ஆயத்தங்களை செய்கிறார்கள். இப்போது ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பலகைகளை கொண்டு வரும் காட்சியை அவர்களுடைய அந்த மனைவி காணுகிறார். இப்போது மெதுமெதுவாக ஒரு கப்பலுடைய உருவத்தில் வடிவில் அந்த கப்பல் தயாராகிறது. இருந்தாலும் அந்த கப்பல் ஒரு கடலுக்கு பக்கத்திலேயோ அல்லது ஒரு பாரிய நதிக்கு பக்கத்திலேயோ இல்லை, இருக்கவில்லை. இதனால் அவருடைய மனைவி மிகப்பெரிய ஆச்சரியத்திலும் திடுக்கத்துக்கும் ஆளானார். கப்பல் கப்பல் கட்டப்படுகிறது, பக்கத்திலே கடலும் இல்லை நதியும் இல்லை. இதனால் அவள் பரிகாசமாக ஹதரத் நூஹிடத்திலே கேட்க ஆரம்பித்தாள், இந்த பலகைகளை வைத்து என்ன செய்கிறீர்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நானும் என்னுடைய என்னுடன் இருக்கும் மூமின்களும் அல்லாஹ்வுடைய அதாபு வந்தால் தப்பிப்பதற்கான கப்பல் என்று சொன்னார்கள். அப்போது அவள் பரிகாசிக்கும் முகமாக சொன்னார்கள், இந்த கப்பல் ஓடுவதற்குரிய தண்ணீர் எங்கே என்று கேட்டார். கேட்டுவிட்டு, உங்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது அல்லது அல்லாஹ்வுடைய எங்களுடைய தெய்வங்களின் கோபத்தினால் ஏதோ ஜின்னுண்டு உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று மனைவி சொல்கிறார். கப்பல் ஒரு காய்ந்த தரையில் போகும் என்பது போகும் என்று ஒரு புத்திசாலி சொல்லுவானா அப்படி என்று ஹதரத் நூஹை பார்த்து பரிகாசமாக அந்த மனைவி ஏளனமாக பேசினார்.
அது மட்டுமல்ல, அவர்களுடைய சமூகத்தில் உள்ளவர்கள் அந்த இடத்தை கடந்து போகும்போதெல்லாம் இதனை பரிகாசம் செய்தார்கள். சொன்னார்கள், நூஹே, நீங்கள் நபியானதற்கு பின்னால் கப்பல் கட்டும் ஒரு தச்சனாக கூட நீங்கள் மாறிவிட்டீர்கள், இது ஆச்சரியமாக இருக்குது அல்லவான்னு சொல்லி கொண்டு போனார்கள். இமாம் மாவரதி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த மக்கள் அதற்கு முன்பு கப்பல் கட்டுகின்ற காட்சிகளை பார்த்ததில்லை. இதனால் கப்பல் தயாரிக்கப்படுகின்ற காட்சியை கண்டபோது அவர்கள், நூஹே, என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், தண்ணீருக்கு மேல் நடமாடும் ஒரு வீடு கட்டுகிறேன் என்று சொன்னார்கள். இதை கேட்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டு பரிகாசம் செய்தார்கள். இது அல்லாமா மாவரதியுடைய தப்சீரில் இருக்கிறது. ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் இன்று எங்களை பார்த்து பரிகாசிக்கிறீர்கள், நீங்கள் பரிகாசித்ததை போன்று நாங்களும் பரிகாசிப்போம் என்றார்கள். இப்படியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் தயாரிக்கப்பட்டு விட்டது. தப்சீருடைய உலமாக்கள் அந்த கப்பல் தயாரிக்கப்பட்ட பலகையின் வகைகள், அதனுடைய பருமாணம், அதனுடைய நீளம், அகலம், ஆழம், உயரம் இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக பேசியிருக்கிறார்கள். அல்லாமா ஆலூசி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் மிக இந்த விடயம் சம்பந்தமாக நீண்ட கதைகளை தொடுத்து கொண்டு போவதை விடுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னதன் பிரகாரம் ஒரு கப்பலை தயாரித்தார்கள் என்று ஈமான் கொள்வோம். அதனுடைய நீளம், அகலம், ஆழத்தை பற்றி நாங்கள் ஆழ்ந்து சிந்திக்க தேவையில்லை. எந்த பலகையினால் தயாரிக்கப்பட்டது, அதனுடைய வேலைக்கு எவ்வளவு நாள் எடுத்தது என்றெல்லாம் எங்களுக்கு தேவையற்ற வேலை என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பற்றி விவரிக்கவில்லை. அல்லாமா ஃபஹ்ருர் ராசி ரஹ்மஹுல்லா அவர்கள் மஃபாத்தீஹுல் கைப் என்ற அவர்களுடைய தப்சீரிலே சொல்றார்கள், நாங்கள் அறிந்த வகையில் அந்த கப்பல் அவர்களுடைய கௌமிலே இருந்த மூமின்கள் அனைவர்களுக்கும் போதுமான அளவுள்ள ஒரு விஷாலமான கப்பலாக இருந்தது. அவர்களுக்கு அவர்களுக்கும் ஒவ்வொரு மிருகத்திலிருந்தும் இரண்டு இரண்டு சோடிகளுக்கும் தேவையாக இருந்த அளவு கப்பலாக இருந்தது. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கப்பல் தேவை என்பது குர்ஆனிலே சொல்லப்பட்டது. இதல்லாத அளவுகோல்கள் எல்லாம் குர்ஆனில் வராதது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போது அல்லாஹு தாலா கப்பலை கட்டச் சொன்ன அல்லாஹ் அவனுடைய காரியத்தை ஆரம்பிக்கிறான். வஃபார தன்னூர், அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வெள்ளம் ஆரம்பிப்பதற்கான அடையாளத்தை அறிவித்துக் கொடுத்திருந்தான். அதுதான் சமையல் செய்யும் அடுப்புகளுக்கு கீழிருந்து தண்ணீர் பொங்க ஆரம்பிப்பது. தன்னூர் தன்னூர் என்று சொல்வது ரொட்டி சுடுவதற்காக. இந்தியா போன்ற நாடுகளில் நிலத்துக்கு கீழே ஒரு பெரிய குழி தோண்டி அதற்குள்ளே தான் விறகு போட்டு அந்த நெருப்பு சுடுவார், ரொட்டி சுடுவார்கள், தன்னூர் என்று சொல்வார்கள். அதுக்குள்ளே இருந்துதான் அந்த வெள்ள தண்ணீர் பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. வஃபாரத் தன்னூர் என்றால் நப அல் மாஉ மினன்னார், நெருப்பிலிருந்து தண்ணீர் ஊறியது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே தன்னூர் என்றால் பூமி என்று அர்த்தம். அதாவது பூமிக்கு மேலே தண்ணீர் இருப்பதை கண்டால் நீங்களும் உங்களை சார்ந்த மூமின்களும் கப்பலில் ஏறிக்கொள்ளுங்கள். அரபிகள் பூமிக்கு, பூமியின் மேற்பரப்புக்கு தன்னூருல் அருள் என்ற வார்த்தையை பாவிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படியாக அல்லாஹ்வுடைய அந்த வாக்குடைய நேரம் நெருங்கிவிட்டது, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டது. சொன்னது போன்று அடுப்பிலே இருந்து தண்ணீர் பீரிட்டு ஓடுகிறது. அல்லாஹு தஆலா வானத்தின் கதவுகளை திறந்து விடுகிறான். தொடரான மழை பொழிகிறது. பூமியிலிருந்தும் தண்ணீர் கண்ணீர் ஊற்றுகள் பிளந்து தண்ணீர் வெளியே வர ஆரம்பிக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் மூமின்களும் கப்பலுக்கு ஏறுகிறார்கள். அதேபோல் ஒவ்வொரு மிருகத்திலிருந்தும் இரண்டு இரண்டு சோடிகள் கப்பலில் ஏறுகிறது. அல்லாஹ் ஹதரத் நூஹுக்கு சொன்னான், அல்லாஹ்வுடைய பெயர் கொண்டு நீங்கள் பிரயாணத்தை நீங்கள் பயணம் செய்யுங்கள். இர்கபு ஃபீஹா பிஸ்மில்லாஹ் மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூர் ரஹீம். இந்த கப்பலுக்கு ஏறிய அனைத்து மூமின்களும் தப்பித்துக் கொண்டார்கள். அந்த தூஃபானுடைய கெடுதியிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். பரிகாசம் செய்த காஃபிர்கள் மூழ்கடிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஃபதஹ்னா அப்வாப ஸமாஇ பிமாஇ முன்ஹமிர். வானத்தின் கதவுகளை தொடர் மழையை கொண்டு நாங்கள் திறந்து விட்டோம். வஃபஜ்ஜர்னல் அர்ல உயூனா, பூமியிலும் பல ஊற்று கண்களை பிளக்கச் செய்தோம். இப்படியாக தண்ணி வந்ததுன்னு அந்த சரித்திரத்தை சூரத்துல் கமரில் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். ஆகவே குஃபார்களுடைய அட்டூழியங்கள் மீது ஈமானுடைய வெள்ளம் வெற்றி கொண்டு விட்டது. தண்ணீருக்கு மேல் கப்பல் உயர்ந்தது, அலையும் மேலே எழும்பியது, பூமி அப்படியே மூடிக்கொண்டது. நூஹ் நபியின் மனைவியும் மூழ்கடிக்கப்பட்டாள். அவள் மூமின்களுடன் சேர்ந்து கப்பலில் பயணிக்கவில்லை. அவள் நினைத்தாள், அவள் இருக்கும் வீட்டு வீடு தண்ணியிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் என்று. இருந்தாலும் அல்லாவை தவிர அவனுடைய அதாபிலிருந்து யாருக்கும் பாதுகாக்க முடியாது. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலுக்குள் ஏறிய போது அதிலே மூமின்களையும் அந்த அவருடைய குடும்பத்தார்களை நுழைவித்த போது அவர்களுடைய மகன் கன்ஆனை கப்பலுக்கு வெளியில் ஒரு திசையிலே பார்த்து பார்க்கிறார்கள்.
அவர்களுடைய பேச்சை கேட்கின்ற அளவுக்கு தூரத்திலே இருப்பதை பார்க்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய மனைவியை பார்க்கவில்லை. அவள் தப்பி விடுவாளா என்பதில் நிராசையாகிவிட்டார்கள். நூஹ் நபி நினைத்தார்கள், மனைவி மாத்திரம்தான் தன்னுடைய குடும்பத்திலிருந்து இந்த அதாபுக்கு ஆளாகுபவள் என்று. அவரை பற்றி அல்லாஹு தாலா குஃபருடையவள், அதாபுக்கு சொந்தமானவள் என்று அவளை மாத்திரம்தான் சொல்லி இருப்பதாக அவர்கள் நினைத்து கொண்டார்கள். அதனால் தன்னுடைய மகன், தன்னுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய மகன் மோமினாகி தப்பிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டார்கள். அவருடைய மகன் கன்ஆன் வெளிரங்கமாக தகப்பன் முன்னிலையில் மூமின் போன்று காட்டிக்கொண்டு அந்தரங்கத்தில் குஃப்ரை மறைத்து வைத்திருந்த ஒரு முனாஃபிக்காக இருந்தான். நபிமார்கள் பொதுவாக வெளிரங்கத்தையே கவனிப்பார்கள், உள்ரங்கத்தை அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். இப்போது கப்பலுக்கு பக்கத்தில் தன்னுடைய பேச்சு கேட்குகின்ற தூரத்தில் மகன் இருப்பதை பார்த்து அவனும் தப்பிக்க வேண்டும் என்ற ஆசையில் அவன் ஒரு மூமின் என்ற நல்லெண்ணத்தை வைத்துக்கொண்டு, மகனே எங்களுடன் கப்பலிலே ஏறு, காபிர்களுடன் சேர்ந்து விடாதே என்று சொன்னார்கள். இங்கிருந்து அந்த மகனுடைய வரலாறு ஆரம்பிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாளை அந்த பகுதியை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.